கனவின் பாதை. காகித விற்பனையிலிருந்து விஞ்ஞானியாக. தமிழ்நாட்டின் ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் பிறந்த குடும்பம் மிகவும் ஏழை. பள்ளிக்குச் செல்வதற்கே கூட புத்தகங்கள், நோட்டு புத்தகம் வாங்க முடியாத நிலை. அவனது தந்தை கூலி வேலை செய்து குடும்பத்தை நடத்தினார். ஆனால் ராமுவுக்கு ஒரு கனவு இருந்தது. நான் ஒரு நாள் விஞ்ஞானி ஆக வேண்டும். குழந்தை பருவ சிரமங்கள். ராமு பள்ளிக்கு செல்லும் போது பழைய கிழிந்த நோட்டு புத்தகத்தில்தான் எழுதுவான். வீட்டிற்கு வந்ததும் அருகிலுள்ள தேயிலை கடைக்குப் போய் பயன்படுத்தி தூக்கி எறியப்பட்ட காகிதங்களை சேகரித்து அதில் படிப்பான். மின்சாரம் இல்லாததால் இரவில் அடுப்பில் எரிந்த கரிய சாம்பலில் கிடைக்கும் சிறு ஒளியில்தான் படித்தான். திருப்புமுனை. ஒருநாள் பள்ளியில் விஞ்ஞானிகள் பற்றி ஆசிரியர் கூறியபோது ராமுவின் மனதில் தீப்பொறி எரிந்தது. நானும் ஒருநாள் உலகம் அறியக்கூடிய விஞ்ஞானியாக வேண்டும் என்று உறுதி கொண்டான். ஆனால் குடும்பம் அவனை வேலைக்கு அனுப்ப வேண்டும் என்று நினைத்தது. அவன் ஒவ்வொரு காலையிலும் பத்திரிகைகள் விற்று, சைக்கிளில் ஓட்டி சிறிது பணம் சம்பாதித்தான். அதற்குப் பிறகுதான் பள்ளிக்குச் செல்வான். முயற்சி. அவன் நூலகத்தில் பழைய அறிவியல் புத்தகங்களை தேடித் தேடி படித்தான். பலமுறை தோல்வியடைந்தாலும் ஒவ்வொரு முறையும் தோல்வி எனக்கு ஆசிரியர் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் முயற்சி செய்தான். கல்லூரிக்கு செல்ல பணமில்லை. ஆனாலும் ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் எழுதி பாஸ் செய்து அரசு உதவியுடன் கல்லூரியில் சேர்ந்தான். சாதனை. காலம் சென்றது. பல வருடங்களின் கடின உழைப்புக்குப் பிறகு ராமு ஒரு முக்கியமான ஆய்வை செய்து உலக விஞ்ஞானிகளின் கவனத்தை ஈர்த்தான். இன்று அவர் உலகளவில் பெயர் பெற்ற விஞ்ஞானியாக ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கிறார். அவரது பயணம் நமக்கு சொல்லும் பாடம்: வாழ்க்கையில் ஏழ்மை, சிரமங்கள், தோல்வி எதுவாக இருந்தாலும் உழைப்பும் உறுதியும் இருந்தால் கனவு கண்ட இடத்தை அடைய முடியும்.
Thanks for watching. Don't forget to like, share, and subscribe.